அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தையின் கடைசி இரண்டு வரிகள். நான் ஊன் இயல்பினன், பாவத்திற்கு அடிமையாக விற்கப்பட்டவன் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். ஊன் இயல்பின் மனநிலையில் வாழ்கிற மனிதர்கள் எதற்கு அடிமையாக இருப்பார்கள்? யாருக்கு அடிமையாக இருப்பார்கள்? அவர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வார்கள் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஊன் இயல்பின் மனநிலையில் வாழ்கிற அத்துணை மனிதர்களும் பாவத்திற்கு அடிமைகளாக வாழ்கிற மனிதர்கள், அவர்கள் பாவ செயல்களை செய்து வாழ்கிற மனிதர்கள் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். இவ்வாறு ஊனியல்பின் மனநிலையில் வாழ்கிற மனிதர்கள் பாவத்திற்கு அடிமைப்பட்டு பாவ செயல்களை செய்து வருவதால் இவர்கள் அலகையோடு இணைந்து வாழ்கிறார்கள் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஊன் இயல்பின் மனநிலையில் வாழ்கிற மனிதர்கள் சாத்தானோடு இணைந்து வாழ்வதால் இவர்கள் தீவினை செய்யும் கருவிகளாக, பாவ செயல்களை செய்யும் கருவிகளாக தங்கள் உடல் உறுப்புகளை சாத்தானிடம் ஒப்படைத்து இவர்கள் சாத்தானின் அடிமைகளாக பாவத்திற்கு அடிமைப்பட்டு பாவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஏன் ஊன் இயல்பின் மனநிலையில் வாழ்கிற மனிதர்கள் பாவத்திற்கு அடிமைப்பட்டு பாவ வாழ்க்கை வாழ்கிறார்கள்? புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 19, 20, 21 இறை வார்த்தைகளில் சொல்லி இருக்கிற அத்துணை ஊன் இயல்பின் செயல்களும் கடவுளின் கட்டளைகளுக்கு முரணானவை, கடவுளின் கட்டளைகளுக்கு எதிரானவை என்பது நமக்கு தெரியும். எனவே ஊன் இயல்பின் மனநிலையில் வாழ்கிற மனிதர்கள் கடவுளின் கட்டளைகளுக்கு எதிரான ஊன் இயல்பின் செயல்களை செய்து வாழ்வதால் இவர்கள் பாவத்திற்கு அடிமைப்பட்டு பாவ வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஊன் இயல்பின் மனநிலையில் கடவுளின் கட்டளைகளுக்கு எதிரான ஊன் இயல்பின் செயல்களை செய்து வாழ்கிற மனிதர்கள் ஒரு நாளும் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியாது. மாறாக அவர்கள் அத்துணை பேரும் இரண்டாம் சாவாகிய நரக நெருப்பிற்கு, நெருப்பு ஏரிக்கு சென்று அங்கு நித்தியத்திற்கும் அழிவை சந்திக்க வேண்டி இருக்கும் என்று திரு வெளிப்பாடு புத்தகம் 22ஆம் அதிகாரம் 15ஆம் இறை வார்த்தையும் திரு வெளிப்பாடு புத்தகம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தையும் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் அனைவருமே உலகம் தோன்றும் முன்பே கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு பெறும்படியாக கடவுளால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் ஒரு நாளும் மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் ஊன் இயல்பின் மனநிலையில் வாழ்ந்து கடவுளின் கட்டளைகளுக்கு எதிரான ஊன் இயல்பின் செயல்களை செய்து சாத்தானுக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்திருக்கிற நரகத்திற்கு சென்று நாம் நித்தியத்திற்கும் அழிவை சந்திக்க கூடாது. மாறாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் பரிசுத்த ஆவியில் புது பிறப்படைந்து ஆவிக்குரிய இயல்பில் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள வேண்டும். விண்ணக ராஜ்யத்தின் ஆட்சியிலும் ஆட்சியிலும் பங்கு பெற்று தந்தையாம் கடவுளோடும் ஆண்டவரோடும் நித்தியத்திற்கும் நாம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லிதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ அழைப்பு விடுக்கிறார். எனவே அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் பரிசுத்த ஆவியில் புது படைப்பாக மாறுவோம். பரிசுத்த ஆவியில் நாம் கடவுளின் பிள்ளைகளாக மாறுவோம். இவ்வாறு பரிசுத்த ஆவியில் புது பிறப்படைந்த நாம் பரிசுத்த ஆவிக்குரிய இயல்பில் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் நாம் ஜொலித்து வாழ்கிற போது புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 22 மற்றும் 23ஆம் இறை வார்த்தைகளில் சொல்லி இருக்கிற பரிசுத்த ஆவியின் கனிகளின் தன்மைகளில் நாம் ஜொலித்து வாழ்கிற போது இந்த உலகில் இயேசு கிறிஸ்துவின் சாட்சிகளாக, கடவுளின் பிள்ளைகளாக, ஒளியின் மக்களாக நாம் வெளிப்படுகிற போது பரலோக பிதா நம்முடைய வாழ்க்கையில் மனம் மகிழ்ந்தவராக இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் அப்பா உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் யாருக்கு அடிமையாக வாழ வேண்டும், எதற்கு அடிமையாக வாழ வேண்டும், எந்த இயல்பில் நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் பரிசுத்த ஆவியில் புது பிறப்படைந்து ஆவிக்குரிய இயல்பில் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து அப்பா இந்த உலகில் நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக இயேசுவின் சாட்சிகளாக வெளிப்படும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து இந்த இறை செய்தியை கேட்கிற அத்துணை மக்களும் இந்த நாளில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, உடல் நலத்தோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.